ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். எல்லோரும் வசந்த நவராத்திரி ரொம்ப சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நேற்று வந்து ராமநவமியும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து விஜயதசமி, அதாவது இந்த வசந்த நவராத்திரி முடிஞ்சு வர தசமி. இந்த தசமி அன்னைக்கு நாம் வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை வந்து கையில் எடுத்துக்கிட்டு அதை தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபடணும். அந்த மாதிரி நம்மளுடைய Sugi Nikedhanam சார்பாக ஒரு பெரும் முயற்சி எடுத்திருக்கோம். என்ன அப்படின்னாக்கா, உங்கள் எல்லாருக்குமே வந்து திருமதி சிந்துஜா அவர்களை தெரியும். அவங்க வந்து சின்ன குழந்தையிலேருந்தே வந்து ஹரிகதை சொல்லிகிட்டு இருக்காங்க. சமீபமாக வந்து அவங்களுடைய ஹரி அவங்களுடைய பேட்டி ஒன்று பார்த்தேன். அதாவது யூகி சேது அவர்கள் வந்து அவங்கள பேட்டி எடுத்திருக்காங்க. அவங்க வந்து அப்போ எட்டாவது படிச்சுட்டு இருந்தாங்களாம். அப்போ வந்து நீ இவ்வளோ திருக்குறள் சொல்கிறியே, நீ பெரிய பிள்ளையாகி என்ன ஆகுவ அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதுக்கு அவங்க வந்து நான் டாக்டர் ஆவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து திருக்குறள் படிச்சுட்டு நீ டாக்டர் ஆக முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொன்னாங்க, திருமுல்லை வாயிலில் ஒரு டாக்டர் இருக்காராம். அவர் வந்து தன்கிட்ட வர பேஷண்ட் எல்லாருமே வந்து ஒரு குறள் சொன்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி அவர் வந்து ஃபீஸை கம்மி பண்ணிக்கிறாரா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீ ஏன் இதே மாதிரியே இருப்பியா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். அதுக்கு சிந்துஜா அவர்கள் வந்து ஆமாம், நானும் இதே மாதிரி தான் என்னால் முடிஞ்சதை செய்வேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதை பார்த்ததுமே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. என்ன அப்படின்னாக்கா, நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அதில் வந்து நம்மளுடைய கொள்கைக்காக அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த நம்ம ஒதுக்கணும். அதாவது இப்போ நம்மளுடைய சுகி நிகேதனத்தில் வந்து பக்தி கதைகளை சொல்கிறோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலு பேருக்காவது பக்தியை பரப்பணும் அப்படிங்கிற உறுதிமொழியை நம்ம எடுத்துக்கணும். நம்மளுடைய டிராவல் வித் சுகியில் வந்து இப்போ நம்ம வந்து காந்தரோடு ஒரு பயணம், அதாவது விவேகானந்தரோட ஒரு விவேக பயணம், விவேகானந்தருடைய கடிதங்கள் எல்லாம் நம்ம இப்போ படிச்சுட்ருக்கோம். விவேகானந்தருடைய கடிதங்கள் முழுதுலையுமே அவர் சொல்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய இந்தியாவில் வந்து ஆன்மீகம் வந்து கொட்டி கிடக்கு, அந்த புதையலை வந்து இந்த உலகத்துக்கெல்லாம் வாரி வாரி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒவ்வொரு வீட்டு கதவையாக போய் தட்டி தட்டிக்காவது நீ வந்து பக்தியை பரப்பு அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பக்தியை பரப்பணும் அப்படிங்கிற உறுதிமொழியை இந்த விஜயதசமியிலேருந்து நம்ம எடுத்துக்குவோம். சரி, இதில் வந்து என்னுடைய முயற்சி இப்போ என்னவா இருக்குது அப்படின்னாக்கா, சின்னதாக வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கேன். அந்த ஃபேன்சி ஸ்டோரில் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள் கதை, அதாவது விநாயகரை தோன்றின கதை, முருகருடைய கதை, வெட்டுடையாள் காளி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த போஸ்டர்லாம் ஒட்டியிருக்கேன். கடைக்கு வர குழந்தைங்க வந்து அந்த கதையை படித்து சொன்னாங்கனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வந்து விலையை குறைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஆரம்பத்தில் வந்து குழந்தைங்களாம் வந்து சிரித்தாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கே வந்து ஆர்வம் வந்து எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொரு விஜயதசமியுமே வந்து நாம் ஒரு நல்ல விஷயத்தை கையில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் வருது. அதாவது துர்காதேவி வந்து மகிஷாசுரன் கூட சண்டை போட்டால் ஒன்பது நாட்களை தான் வந்து நாம் நவராத்திரியாக கொண்டாடுறோம். தசமி அன்னைக்கு வந்து தேவி வந்து மகிஷாசுரனை கொண்டுட்டு வெற்றி அடைஞ்சனால நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நம்மளுடைய மனசில் இருக்கிற கெட்ட எண்ணங்கள்லாம் நம்ம அழிச்சிட்டு இந்த விஜயதசமி அன்னைக்கு நம்ம புதுசாக உருவாகுவோம் அப்படிங்கிற உறுதிமொழியை நம்ம எடுத்துக்குவோம். அதே மாதிரி தான் இந்த விஜயதசமியிலையும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பக்தியை வந்து நாற்பது பேருக்கு இல்லைனாலும் குறைஞ்சது நாலு பேருக்காவது நம்ம பரப்பணும் அப்படிங்கிற உறுதிமொழியை எடுத்துக்குவோம். சும்மா நம்ம நடக்கும்போது கூட வந்து ஒரு கால் எடுத்து வைக்கும் போது ஹரே ராமா, ஒரு கால் எடுத்து வைக்கும் போது ஹரே கிருஷ்ணா அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே நடந்தோம்னா கூட அது கூட வந்து ஒரு தவமாக தான் இருக்கும். இந்த தொழில்நுட்ப சாதனங்கள் வந்து எவ்வளோ உதவிகரமாக இருக்குது பாருங்கள். அவங்க வந்து என்றைக்கோ ஒரு நாள் சொன்னதை வந்து இத்தனை வருஷம் கழித்து நாம் பார்க்கும்போது நம்மளுக்கும் வந்து ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்கு தானே. அதே மாதிரி நாம் இப்போ போடுற விதை வந்து என்னைக்காவது ஒரு நாள் வந்து மரமாக வளரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நாமளும் பக்தியை பரப்பணும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை எடுத்துக்குவோம் எடுத்துக்கலாமா? அந்த நவராத்திரியில் திருமதி சிந்துஜா அவர்களுக்கும் நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு கருத்துக்களுமே வந்து நிறையா இடத்துல ஏதோ ஒரு சந்தர்ப்பங்களில் பயன்படும். அதனால் நல்ல விஷயங்களே பேசுவோம், நல்லதையே செய்வோம். இந்த வசந்த நவராத்திரி எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் தரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஆதிபராசக்தியை வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.
प्रथमं शैलपुत्री च, द्वितीयं ब्रह्मचारिणीम्, तृतीयं चन्द्रघण्टेति, कुष्माण्डेति चतुर्थकम्, पञ्चमं स्कन्दमातेति, षष्ठं कात्यायनीति च, सप्तमं कालरात्रीति, महागौरीति चाष्टमम्।